Peacemakers of Christo.
ஆண்டவருடைய தீர்ப்புக்காக நீ எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாயா? உனக்கு நல்லதே நடக்கும் என்று விசுவசிக்கிறாயா? யோவான் சுவிசேஷம் 9வது அதிகாரம் 39வது வசனத்திலே, அப்போது இயேசு, தீர்ப்பு அளிக்கவே நான் இவ்வுலகத்திற்கு வந்தேன், பார்வையற்றோர் பார்வை பெறவும் பார்வையுடையோர் பார்வையற்றோர் ஆகவுமே வந்தேன் என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, நீர் நல்லவர் ஐயா, வல்லவர் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் தான் ஆண்டவரே பாவிகள் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்துல செய்யாத பாவங்களே இல்லை ஆண்டவரே. என் கண் செய்தது பாவம், என் வாய் பேசியது பாவம், நான் தொட்டது பாவம், என் கால் நடந்த இடங்கள் பாவமான இடங்கள் ஆண்டவரே. நான் சாப்பிட்டது ஆண்டவரே, நான் அதிக அளவில் சாப்பிட்டேன், ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு சாப்பிட்டேன் ஆண்டவரே. நான் சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணேன் ஆண்டவரே. ஆமாப்பா, நீர் எனக்கு அனுதினமும் எவ்வளவோ காரியங்களை செய்கிறது ஆண்டவரே. ஆனால் நான் தான் நன்றி இல்லாதவனாக இருக்கிறேன் ஐயா. உன்னை மறந்து இருக்கிறேன் ஐயா, உன்னை விட்டு விலகி இருக்கிறேன் ஐயா. நான் ஓடிய இடங்கள் எல்லாம் எங்கு எங்கோ, ஆனால் இன்று என்னை அடக்கி வைத்திருக்கிறதே ஆண்டவரே. நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. என்னை உன்னுடைய கொடங்கையிலேயே வைத்துக் கொண்டு, என்னை உன்னுடைய மடியிலேயே வைத்துக் கொண்டு ஆண்டவரே, உன்னுடைய கரத்திலேயே தாங்கி கொண்டு எங்களை வழி நடத்துகிறதே அப்பா. நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஐயா. இயேசு ராஜாவே, நான் என்னுடைய மனதளவில யாருக்கும் துன்பத்தை நான் கொடுக்கல சுவாமி. அவங்க கெட்டு போகணும் என்று நான் நினைக்கவே இல்லை ஆண்டவரே. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சமமா இருக்கணும், எல்லாரும் சமாதானத்தோட இருக்கணும், எல்லாரும் நல்ல உடல் சுகத்தோட இருக்கணும், எல்லார் மேலும் உம்முடைய ஆசீர்வாதங்கள் படணும் என்றுதான் நான் இருக்கிறேன் ஆண்டவரே. ஆனால் எனக்கு சோதனைகள் மேலே சோதனைகள் ஐயா, எனக்கு வேதனைகள் மேலே வேதனை ஐயா. என் குடும்பத்தை ஒரு விஷயம் பாருங்க ஆண்டவரே. ஆண்டவரே, என் குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்குது ஐயா. என் குடும்பம் அவமானத்துக்குள்ளா இருக்கிறது ஆண்டவரே. அக்கம் பக்கத்தார் என் குடும்பத்தை பார்த்து நகைக்கிறார்கள் ஐயா, சிரிக்கிறார்கள் ஐயா. ஐயோ, இவன் செஞ்ச பாவம் தான் இவனை இன்று அவமானத்திற்குள்ளாய் ஆக்கி இருக்கிறது. இவன் புள்ள அடங்காம இருக்கிறான், இவன் மேல சாபங்கள் தேவன் விட்டிருக்கிறாரு, இவனுக்கு நோய் வந்தது கடவுளுடைய சாபம் தான், இவன் குடும்பம் அழியுதுன்னா யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, எவனோ இவனை கட்டி போட்டிருக்கிறாங்க, ஆனால் தான் இவன் எழ முடியாமல் இருக்கிறான். பிள்ளைங்க வாழ்க்கையில ஒன்றுமே நல்லா நடக்கல, மனைவி இப்படி இருக்கிறாள், கணவன் இப்படி இருக்கிறான் என்றால் இந்த ஏதோ ஒரு சாத்தான் இவங்களை பிடிச்சிருக்குது அப்படி என்று என்னென்னமோ சொல்லி ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை உடைக்கிறார்கள் ஐயா. அப்பா அதே போலதான் அவர்கள் சொல்வதை போலதான் ஆண்டவரே என் குடும்பத்துல ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது ஐயா. என் வாழ்க்கை விளங்கல, வேலை கிடைக்கல, வியாபாரம் நடக்கல, தொழில் நடக்கல ஆண்டவரே. அப்பா என் பிள்ளைங்க வாழ்க்கையை சதறி போய் கிடக்குது ஆண்டவரே. யாருமே இல்ல அப்பா, நான் அனாதையா கிடக்கிறேனே ஆண்டவரே. யாரிடம் உதவி செய்வன் என்று ஓடினாலும் ஐயோ உதவி செய்யுங்க செய்வார்கள் என்று நினைப்பேன். ஆனா ஆண்டவரே அவங்க இல்லைன்னு சொல்லிடுவாங்க ஐயா. ஐயா எத்தனை முறை உதவி செய்யுங்கன்னு கேட்டாலும் ஆண்டவரே அவங்க உதவி செய்யற மனத்தன்மை இல்ல ஆண்டவரே. ஏசப்பா இன்னைக்கு உடஞ்சு போய் கிடக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே அனாதையே போல கிடக்கிறேன் ஐயா. என்னால வாழ்க்கையில போராட முடியல ஆண்டவரே. தன்னந்தனியாக எவ்வளவு தூரம் போராடுவேன், எங்கெல்லாம் போராடுவேன் ஐயா, எத்தனை நாட்கள் போராடுவேன், எத்தனை மாசம் போராடுவேன் ஐயா. ஆண்டவரே என்னை ஏன் சபித்து வைத்திருக்கிறார் ஐயா, என்னை ஏன் கட்டி வைத்திருக்கிறார் ஐயா. ஆண்டவரே ஏன் என்னுடைய குடும்பம் இருளுக்குள்ளாய் கிடக்கிறது ஆண்டவரே. இயேசுவே எங்களை மீது ஏன் உம்முடைய கோப ஆக்கினையை பொழிகிறீர் ஆண்டவரே. இயேசுவே சொல்லுங்கப்பா ஆண்டவரே, நாங்க யார்கிட்டப்பா போவோம் ஆண்டவரே? எங்களை படைத்த தேவன் நீர்தானே ஐயா. ஆண்டவரே எங்களை பிச்சைக்காரரை போல ஆக்கி வைத்திருக்கிறாரே ஐயா. ஆண்டவரே மனசுல பயம் பயமா வருது ஆண்டவரே. அப்பா எங்களை காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்களான்னு ஆண்டவரே அங்க போனா அங்க உதவி கேட்டா யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க ஆண்டவரே. உலகத்தை சுத்தி பார்த்தா ஒருவர் கூட எங்களுக்கு தெரிஞ்சவர்கள் இல்ல ஆண்டவரே. தெரிந்தவன் உதவ மாட்டேங்கிறானே அப்பா. இயேசுவே எனக்கு உதவி எங்கிருந்து வரும் ஐயா? என்னுடைய கண்மலையிலிருந்து தானே வரும். என்னை படைத்த தேவன் நீர்தானே அப்பா. என்னை ஆண்டவரே உன்னுடைய வீட்டிலிருந்து புறக்கணியாதீர் சுவாமி. அப்பா உன்னுடைய வீட்டிலிருந்து என்னை தள்ளி விடாதீர்கள் ஆண்டவரே. நான் உம்முடைய பிள்ளை அப்பா. நீர்தானே ஆண்டவரே இந்த ஜீவனை கொடுத்தீர் சுவாமி. அப்பா நீர்தானே அப்பா என் குடும்பத்தை காப்பாத்தணும் ஆண்டவரே. என் பிள்ளைங்களை நீதானே அப்பா கொடுத்தீர். அந்த பிள்ளைகளுக்கு வாழ்வை நீதானே அப்பா கொடுக்கணும் ஆண்டவரே. நான் யாரிடம் அப்பா போவேன்? எங்களை ஆசீர்வதியும், எங்களை ஆசீர்வதியும் அப்பா. எனக்கு யாரையுமே தெரியாத ஆண்டவரே. ஆண்டவரே எங்கு சென்றாலும் பிரயோஜனம் இல்லப்பா. நீர்தான் ஆண்டவரே எனக்கு உதவி செய்கிற தேவனாக, என்னுடைய குடும்பத்திலே அற்புதங்களை செய்கிற தேவனாக அப்பா உம்முடைய கல்வாரி மலையிலிருந்து இறங்கி வந்து உம்முடைய கருணை மழையை பிள்ளைகள் மீது நீர் பொழிய வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளை இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளோ கரண்ட் பில்லு, இவ்வளோ computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்தில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம், இது கட்டு ஜப புத்தகம், இது விடுவிக்கும் ஜப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.